என்னை தேடி வந்தாரே, என்னை தெரிந்து கொண்டாரே, அவர் எப்பொழுதும் அவர் என்றென்றும் என் உள்ளத்தில் இருப்பவரே. ஹல்லேலூயா. அற்புதமான தேவன், நம்மளை தேடி வந்த தேவன், நமக்கு அன்பு செலுத்தி நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வல்ல இறைவன் ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். இந்த மாதத்திலும் அவர் நடத்துகிறார். அவருடைய வார்த்தை நாம் இந்த மாதத்திலே நாம் கவனிப்போம். துர்ச்செய்தி கேட்கிறதினால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கும். ஹல்லேலூயா. அவனுடைய வாழ்க்கையிலே துர்ச்செய்தி, எத்தனை துர்ச்செய்தி வந்தாலும் கர்த்தரை நம்பி இருக்கிறது. அந்த கர்த்தரை எப்படி நம்பி இருக்கிறது என்று சில 112ஆம் சங்கீதத்தினுடைய முதலிருந்து ஒரு 2-3 வசனங்களை வாசிக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளிலும் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சன்னதியில் பூமியிலே பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டிலே இருக்கும். அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும். அவன் இரக்கம் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன். இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன். இந்த மாதிரி அவனுடைய வாழ்க்கையிலே இதெல்லாம் இருக்கிறது. அப்பொழுதுதான் அவன் இந்த மாதிரி செய்யும் பொழுது துர்ச்செய்தி எந்த செய்தி கேட்டாலும் அவன் பயப்படான். ஏனென்றால் அவனுடைய இருதயம் எப்படி இருக்கு பாருங்க, கர்த்தரை நம்பி திடமா இருக்கு. எத்தனை காரியங்கள் இருந்தாலும் அவனுடைய வீட்டிலே ஆஸ்தி ஐஸ்வர்யங்களில் தங்கும். அவன் செம்மையானவன். அவன் செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கிறது போல இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களிலே நியாயமானவை நடப்பிக்கிறான். அவன் எல்லாத்துக்கும் இறங்கி கடன் கொடுக்கிறான், மற்றவர்களுக்கு உதவுறான். அந்த மாதிரி செய்கிறவர்களுக்கு துர்ச்செய்தி, திடீர்னு ஒரு செய்தி வருது. உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் நிறைய பேர் நிறைய செய்கிறாங்க, நல்ல காரியங்கள் செய்கிறாங்க, உதவுறாங்க, பண உதவி செய்கிறாங்க, தர்மம் பண்ணுறாங்க, இப்படி நிறைய நல்ல காரியங்கள். ஆனாலும் திடீர்னு பாருங்கள், துர்ச்செய்தி அவங்க வீட்டுக்குள்ளே ஏதாட்டும் ஒரு இதில் வந்துடுது, அப்படி பிரச்சனை இப்படி பிரச்சனைன்னு. ஆனாலும் அவன் எப்படி இருக்கிறான், அந்த மனதை அவன் தேவனுக்கு எப்படி வைக்கிறான்னு பாருங்க. கர்த்தர் அவனுக்குள்ள எப்படி இருக்கார் பாருங்க. அந்த துர்ச்செய்தி கேட்டனாலும் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். ஹல்லேலூயா. அவன் இருதயம் எத்தனை வந்தாலும் என் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு அவன் திடமனதா இருக்கிறான். அவர் என்னை வழி நடத்துகிறவர், இத்தனை ஆசீர்வாதத்தையும் தந்தவர். இந்த 112ஆம் சங்கீதமே நமக்கு கொடுக்கப்பட்டதுங்க. அதனுடைய ஆசீர்வாதத்தை அனைத்தையுமே உங்களுக்காக கொடுக்கப்பட்டது பாருங்க. அவன் சன்னதி பூமியிலே பலத்திருக்கும், உங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் பலத்திருக்கும், ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் நம் வீட்டிலே தங்கும், உங்க வீட்டில் தங்குங்க. ஏனென்றால் நீங்க கர்த்தர் உங்களுடைய இருதயத்தை பலப்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்கள் எதைக்கும் எந்த துர்ச்செய்தி வந்தாலும் நீங்க பயப்பட மாட்டீங்க.
இந்த மாதத்தில் எந்த ஒரு பிரச்சனையோ எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஒரு கொஞ்சம் முன்னேறி போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறீங்களா? பயப்படாதுங்க. அவர் சொல்றார், கர்த்தரை நம்பி திடனாயிரு, நீ அவரை நம்பி திடனாயிரு, அவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வரும் பொழுது நீங்கள் எந்த ஒரு காரியம், ஒரு பிஸ்னஸ் புதுசாக கடை திறக்கீங்களா, புதுசாக ஒரு வீடு வாங்குறீங்களா, ஏதோ ஒன்று நல்ல ஒரு காரியங்களை செய்ய நீங்கள் முற்படுத்தீங்களா, நல்ல ஒரு படிக்க ஆர்வத்தில் இருக்கீங்களா, ஏதாவது கோர்ஸ் எடுத்து படிக்கிறீங்களா, அப்படி ஒரு விஷயங்களை நீங்கள் செய்யும்போது தேவன் உங்களுக்குள்ளே இருந்து என்ன பண்ணுறாரு பாருங்க, நம்பி திடனாய் உங்களுக்கு வைக்கிறார். அவர் நம்பிக்கை வைக்கிறார். கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? கர்த்தர் அவனுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். இத்தனை ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுத்தவர் சின்ன துர்ச்செய்தி வந்திருந்தாலும் அவன் பயப்பட மாட்டான். ஏனென்றால் அவன் கர்த்தருக்குள் அவன் திடமனதாக இருக்கிறான். அவன் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி காரியங்கள் உங்கள் உலகத்திலே நிறைய வரும். ஏனென்றால் இந்த உலகமானது இப்படித்தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த புயிர்ப்பு சக்தி எப்படி இழுத்து கொண்டு இருக்கிறதோ அதே போல உங்களை இழுத்து கொண்டே போகும், கீழே தான் போகும், இழுத்துட்டே போகும். எந்த செய்தி எதனாலும் உங்களை கீழே இழுத்து. ஆனாலும் அதை விடையும் மேலான ஒரு சக்தி தேவனுடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை வல்லமை. நீங்கள் ஒரு காரியம் உங்களை பிரச்சனையிலேருந்து கீழே இழுக்குதா, தேவனுடைய வார்த்தை சொல்லும்போது அது உங்களை லிஃப்ட் அப்படி தூக்கிட்டு போகும்போது அதே போல் உங்களுடைய அந்த வார்த்தையானது என்ன பண்ணுவது, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகிறது. அந்த மாற்றும் பொழுதுதான் கர்த்தரை நம்பி அவன் திடனாக இருக்கிறான். எப்பொழுது அவன் இந்த மாதிரி சொல்கிறான், என் வீட்டிலே ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் தங்கும். குறைவில் இருக்கலாம், இந்த உலகத்துல குறைவில் வீட்டில் நிறைய இருக்கலாம். ஆனால் நீங்க இந்த வார்த்தை சொல்லணும். தேவன் சொல்லியிருக்கிறார், ஆஸ்தி ஐஸ்வர்யம் என் வீட்டிலே தங்கும் என்று. அவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், என் சன்னதி பலத்திருக்கும் என்று அவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி சொல்லும் பொழுது கர்த்தருடைய அந்த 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 மாதிரி ஒரு வாழ்க்கையில நீங்கள் வாழும்போது அவர் உங்களுக்குள்ளே இருந்து எத்தனை துர்செய்தி வந்தாலும் உங்களுக்கு பலனை கொடுத்து உங்களை திடமனதாக ஆக்குவார். நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில் அவர் கொடுக்கிற உங்களுக்கு அந்த அற்புதமான ஒரு வார்த்தை என்னது தெரியுமா? நம்பி திடனாயிரு, என்னை நம்பி திடனாயிரு அப்படி சொல்லுகிறார். கர்த்தரை நம்பி அவர் சொல்றார், என்னை நம்பு, நீ எங்கேயும் மனிதனை நம்புவதை விட என்னை நம்பு, நான் உனக்குள்ளே இருந்து கிரியை செய்கிறேன், நான் உன்னை தேடி வந்தேன் அப்படி சொல்றார். அப்படிதானே நீங்க ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களை தேடி வந்து அவர் ரட்சிக்கிறார் பாருங்க. ரட்சிக்கும் பொழுது நீங்க என்ன செஞ்சீங்க? அறிக்கை பண்ணீங்க. அதாவது நான் கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறேன் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் உங்களுக்குள்ளே வந்து விட்டார். இப்பொழுது பிசாசுக்கு இடம் கிடையாது. இப்போ கர்த்தருக்கு இடம் கொடுத்துட்டீங்க. கர்த்தருக்கு இடம் கொடுக்கும்போது என்ன நடக்கு பாருங்க. நம்பிக்கை வேணும். அங்கே விசுவாசத்தை நீங்கள் வளர்க்க வேண்டும். இந்த விசுவாசத்தை வளர்க்கும் பொழுது நீங்கள் எத்தனை துர்ச்செய்தி உங்களுக்குள்ளே வந்து அங்கங்கே மோதி நின்னாலும் நீங்கள் திடனாய் இருப்பீங்கள், திடமனதாய் இருப்பீர்கள். இந்த அற்புதமான இந்த காலை நேரத்திலே உங்களுக்காக இந்த தேவன் அற்புதமான ஒரு வாக்குத்தத்தை கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்திருக்கிறார், கர்த்தரை நம்பி திடனாய் இருக்க வேண்டும் என்று அவர் கொடுக்கிறார். அவன் இருதயம் எப்பொழுதும் கர்த்தரை நம்பி திடனாக இருக்கும். உங்களுடைய இருதயம் அவர் பலப்படுத்துகிற கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் எங்கு சென்றாலும் கர்த்தரை நம்பி திடனாய் இருங்கள்.
கர்த்தரை நம்பி திடனாயிருங்கள். கர்த்தரை நம்பி திடனாயிருங்கள். குறைவே இருக்காது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார்.